ஏமா
அதேதான்.
ஏப்பா இந்த வீட்டுல இல்ல, வேற வீட்டுல பாரு.
என்னது?
வச்சா பாரு எனக்கு ஆப்பு.
நான் பிச்சைக்காரன் தான், பிச்சை எடுக்கிறதுக்கு வரல.
அல்ல பழைய சோறு இல்ல,
பழைய சோறுலாம் நான் திங்கிறதே இல்லை. பாஸ்மதி பொன்னி அரிசி
பிச்சைக்காரத்துக்கு வாழ முடியாது பாத்தியா?
யாருது? யாரது?
புல் போதையில் வந்து.
யாருது?
ஏமா
பேர் என்ன?
கேள்வியே
நீங்கெல்லாம் வீட்டுல வேலை செஞ்சு வேலை செஞ்சு இப்படி எலும்பா இழைச்சி போயிட்டீங்க.
ஆமா,
அந்த அம்மா இழைச்சி எருமை மாடு மாதிரி ஆயிடுச்சு.
சொல்லு நாரதர்.
அதனால
பேசும்போது பின்னாடியா திரும்புறாங்க.
நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு
ஆமா, உனக்கு என்ன நோக்காடிங்க வந்தா வந்து தொலைய.
அங்க நின்ன மேல நாசமா போன சுவாகான்னு மண்ணை வாரி போடுறாங்க. அம்மா வேலைக்கு பொம்பளைங்களை வச்சிருக்கிறேன் நானு.
சரி,
என்ன நீங்களாம் இனிமே வீட்டு வேலை செய்ய வேண்டாம். காலை ஆட்டிக்கிட்டே நீட்டிக்கிட்டே வேலை செய்யலாம், வேலை வாங்கலாம்.
அப்படியா?
ஆமா, எனக்கெல்லாம் ஒரே கை வலி.
ஆமா ஆமா, நீங்க வேற
ஆமா,
துணியை துவைச்சி துவைச்சி
பேசுறீங்க.
எனக்கு என்னால துணி துவைக்க முடியாது.
கையை உடஞ்ச கையு, அதனால துணி தேய்க்க முடியாது.
ஆமா. ஐயோ இருங்களே தான் அசாத கம்முன்னு
ஏ கம்முனு சாமானத்தை கழுவிடி பிரியாமா.
சொல்லு.
அம்மா உங்களால துணி துவைக்க முடியாது.
துணி துவைக்க முடியாது. எங்க அக்கா என் மருமகளால.
உங்களுக்கு என்ன வேலைக்கு பொம்பளை வேணும்?
என்னால குமிஞ்சு குமிஞ்சு பாத்திரம் தேய்க்க முடியாது.
ம் ம்
பாத்திரம் தேய்க்க முடியாது.
கொஞ்சம் தள்ளி நின்று பேசுமா.
பாத்திரம் கழுவுறதுக்கு ஆள் இருக்குது.
ஆனா ரெண்டு பேர்த்துக்குமே நெல்லு குத்துறதுக்கு ஆள் இல்ல, பொதுவான ஆள் வேணும்.
முக்கியமா எங்கிட்ட இருக்கிற ஆஃபர் என்ன தெரியுமா? ரெண்டு பொம்பளை வாங்கினா ஒரு பொம்பளை இலவசம்.
இந்த பக்கம்
எது
நைட்டு உருளைக்கிழங்கு சாப்பிட்டது இப்போதான் பெரிய ஆயிருக்கு.
சாட்டையில எல்லாம் அடிக்க வேண்டாம் பாவம். அம்மா ரெண்டு பொம்பளை வாங்கினா ஒரு பொம்பளை இலவசம்.
பேசிட்டே தான் சாவியா கூட்டிட்டு போய் காட்டுவியா?
வா வா கூட்டி கொடுக்குறவா,
விஜய் விஜய்
கூட்டி கொடுக்குறியா?
கூட்டிட்டு போய் காட்டுறவா.
ஏட்டி அப்படியே குத்துறது நீங்க இருந்துங்க.
பரதேசி வா.
இப்போ நீங்கள் தண்ணி அடிங்க.
ஆமா அம்மா, நீ எதுக்கு கேட்ட?
எனக்கு துணி துவைக்க முடியாது.
துணி துவைக்கிறதுக்கு
ஏன் ஒரு ஒரு பழமை 10 தரம் கேட்கிற காது கேட்காது.
ஏடி நல்லா சோப்பு தூள் போட்டு தவிடி.
கன்ஃபார்ம் பண்ணிக்கணுமில்ல.
இன்னும் போடுறீ சோப்பு தூளா?
துவைக்கிற பொம்பளை வத்தான் நல்லா தூள் போட்டு துவைப்பா.
நல்லா துவைப்பாளா?
அதான் சோப்பு தூள் எவ்வளோ போடுறா பாரு.
பாரு துவைக்கிற லட்சணத்தை பாரு. இந்த பாருங்க என் மண்ணள்ளி போட்டு துணி கும்பிடுறேன். இவதான் துவைக்கிற பொம்பளை.
ஆமாம்
எனக்கு எங்க தேய்க்கிற பொம்பளைங்க
சாமானம்
ஐயா
சாமானம் கழுவுறதுக்கு தான் ஆளு.
சாமான
சாமானம் கழுவுவா.
ஒவ்வொருத்தரும் நான் வரணும்.
என்ன தோட்டோடு குண்டா கழுவுறான்?
ஆமாம்,
நல்லா துணி துவைப்பியாடியே?
அம்மா அம்மா இங்க வா வா. ரெண்டு பொம்பளை வாங்கினா ஒரு பொம்பளை பிரின்னு சொல்லணும் இல்ல?
ஆமா.
அந்த எப்பவுமே சொட்டுல பிரியா இருக்கிற பொம்பளை காட்டுறேன் வா. இந்த இவத்தான் நெல்லு குத்துறவ பிரி.
உன் பேர் என்ன?
ஓ அவகிட்டயே கேளு சொல்லுவா.
டெய்லி ஓசு பங்கு
ஏண்டி உன் பேர் என்னடியே?
குதிரை குப்பாய்.
குதிர் குப்பாயா?
ஆமாம்,
அருமையா.
நல்லா குத்துவியா?
அதனாலதான் குதிரை பேர் வச்சிருக்கிறாங்க.
கைமணின்னாங்க.
சரி பரவாயில்ல, எனக்கு துவைக்கிறதுக்கு தான் ஆள் வேணும். ஏண்டி ஏய் உன் பேர் என்னடி?
என் பேரு சொல்ல மாட்டேன்.
நான் பேர் வைப்பா.
என்
கம்முன்னு கை வச்சுட்டு
பேரு கிச்சன் வேணி.
என்னது கிச்சன் வேணியா?
கிச்சன் வேணி. ஆ
ஏன் பாத்ரூம் வேணின்னு வைக்க வேண்டாம்?
கிச்சன் இல்லைம்மா, கிச்சன் வேணி, கிச்சன் வேணி.
கிச்சனா என்ன என்ன பாடையா?
ம்
இது வேற அப்பப்போ ஆம்புலன்ஸ் மாதிரி தொல்லை
ஏமா என்னடி மூஞ்ச மூடிட்டு இருக்கிற கொரோனாவா?
இல்லை, தலையில் காக்கா கோப்படம்.
பண்ண.
துணியை கம்மனு மெது மெது துவைக்கிறது நுர மேலே
என்னடி மேலே விடுவது?
என்ன பொம்பளை பாரு, மூஞ்ச பாரு, பொம்பளை
போய் குழாய் மூடிட்டு போய் குத்திரி போடி.
பொம்பளை
ஆமா,
என்ன இந்த
துணி துவைக்கிறத.
இந்த குரலை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே.
அத்தை இது இது பின்னாடி இந்த அமைப்பே சரி. ஏன் ஏன் இந்தால
ஏண்டி
பொம்பளை வாயில நான் பழத்தைய வச்சுருக்கிற வாயை திறந்து கிடம பேசிட்டு தான் வாயை திறந்து.
அத்தானே பேர் என்ன? பேர் சொல்றேன். ஏய் பேர் சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கிற? வீட்டு வேலைக்காரி பேர் சொல்றீ.
ஏய் பேரு என்ன உன் பேரு?
என் பேரு தான் கிச்சன் வேணின்னு சொல்லிட்டு இல்லை, என்ன நீ போகடி மூடிக்கிட்டே அந்த பக்கம்.
அத்தை அத்தை இவ பேரே சொல்ல மாட்டேங்கிறாவ.
ஓய்,
ஓம குதியாவா?
ஏண்டி
ஏடி வாயில என்ன என்ன அறுத்த வச்சு கட்டிவிட்டாங்க?
என்னங்கடி போங்கடி, ஏய்
ஏய் அறுத்த வச்சுக்க அப்படி இட்டுச்சலா வச்சுக்க. என்ன அடி வாயை திறந்து பேச மாட்டா, கிடம பேசிட்டு
பேர் சொல்ல மாட்டீங்க.
போங்கடி, எனக்கு வெக்கமாக்குது.
ஏய் பேர் சொல், பேர் சொல்றது கண்ண பேர் சொல்லு.
ஆ என் பேரு
ஏய் என்னடி தள்ளிக்கு?
ஏடி நல்லா துவைடி.
என் பேரு ஆ
ஆமா மூஞ்சி மூஞ்சிங்க மூஞ்சி காமிப்பாங்களா?
என் பேரு தெரியணுமா?
மூஞ்சில காட்டுறது இல்ல, மூஞ்சில காட்டுறது இல்ல.
என் பேரு தெரியணும்னா ஏய் இரு, என் பேரு தெரியணும்னா இதான் எங்கள் சுபாஷ் மாமாங்கிறாரு, அவர்கிட்ட கேளு.
போடு.
ஏன் ஆமா ஏன்டி மூஞ்செல்லாம் அப்படி மூடி வச்சிருக்கிற?
மூஞ்சில செலந்தி.
அத்தை எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
என்னடி எனக்கு சந்தேகமா இருக்குது. நீ இத உருவு, நான் இத உருவறேன், பார்க்கலாம்.
இதுயா?
ஏன் எந்திரடி மேல, எந்திரடி மேல.
அத்தை
ஏய் யாருடி இந்த 3 பேருமே என் புருஷனுங்க, நான்
ஏய் யாரு நீ? ஏய்
ஏ நாலடி, ஏய் சுபாஷோட சேர்த்து நாலடி சொல்லுடி.
வச்சிருக்கிறேன். ஆமா, 4 பேர் என்ன 40 பேத்துக்கு நான் வச்சுக்குவேன். அது என் திறமை. யாருடி நீங்க? நீங்க எதுக்கு வந்தீங்க?
ஏய் அவங்கள எங்க புருஷன்டி?
நீங்க எதுக்கு வந்தீங்க?
அவங்கள எங்க புருஷனுடைய பல்லு
ஏய் அவருக்கு ஏன் புருஷன்? அவருக்கு ஏன் புருஷன்? நீ ஏன் ஓ புருஷங்கிற?
போட்டு.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ அம்மா.
ஏய் தட்டுவாணி, ஏய் ஏய் எலும்பி வாடி, எனக்கு அப்பயே தெரியும் உன் மூஞ்சியே சரியில்லை.
என்ன தெரியும்? என்னடி?
நைட்டு 10 மணில இருந்து பாக்குறேன், உன் மூஞ்சி சரியில்லை, வாடிங்க.
ஏய் ஒரே ஒரு பாவாடை தான் கட்டி இருக்கிறேன்.
ஏய் மரியாதையா உன் புருஷனுக்கு ஒரு பாடு கட்டணா கட்டாடி எனக்கு என்ன வாங்க. ஏண்டி நீ காட்டுறத உனக்கு காட்டியிருந்தா உன் புருஷன் தேடி வருவான்.
ஏயா காட்டுறத காட்டுலன்னு கேக்குறா? செய்யல செய்யல செய்யல.
ஐயோ ஐயோ.
ஐயோ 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 இந்த கேள்வியெல்லாம் எனக்கு கேட்க வச்சுட்டாரே.
ஏண்டி? ஏய்
நல்லா இருப்பியா?
ஏய்
ஐயோ ஐயோ. ஏ தட்டுவான மண்டைகளா, மரியாதையா போயிருங்க. இங்க பாரு
பாருடி, நம்ம புருஷனையும் இழுத்து வச்சுக்கிட்டு என்னடி?
ஆ
என் புருஷன் என் வீட்டுல கூட வேலை செஞ்சதில்ல.
என்னன்னு சத்தம் விடுற? இவன் ஒண்ணு தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போன தாப்பாங்க.
ஏ திருவால திட்டப்பட்டியில பஞ்சாங்க பார்க்க போனா பழனி மலைக்கு.
அப்படியா? அடி ஏண்டி சிரிக்கிற சண்டையிலனால?
பேனை கடைக்கு ஆளை பாரு, மூஞ்ச பாரு, முறை பாரு, நாடு பாரு, சக்கலாத்தி.
அடி ஏண்டி சிரிக்கிற தோழினாலா?
ஏய்
அடி ஏண்டி சிரிக்கிற தோழினாலா?
ஆமா கிளவி கோழி நாடாமா.
ஓ எங்க ஏய் மரியாதை ஐயா.
ஏய்
மாயா எல்லாம் உங்களால வந்தது. என்ன நீங்க வந்தீங்க ரெண்டு பேரும்?
ஏய் ஏய் வாடிங்க.
ஏய்
பாருங்க, இல்ல பொம்பளைங்கன்னா
மத்தாளம் பொம்பளை இல்ல,
பொம்பளைண்ணா
ஏ பொட்டி
பொட்டி.
பொம்பளை ஒரு லட்சணமா பரிமாணமா ரொம்ப குண்டாவும் இல்லாம ரொம்ப ஒல்லியா இல்லாம ஸ்டைலா பந்தாவா என்னமா இருக்கணும். நீ ஒரு எலும்பு, நீ ஒரு குண்டு.
ஏய் ஏன்டி எனக்கு என்ன இருக்கு? ஐயோ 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 ஐயோ, அவன் என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? ஏய்யா, எனக்கு இது சரியில்லையா? ஐயோ ஐயோ ஐயோ.
பாரு.
ஏ பாருங்க பாருங்க பாருங்க,
ஆமா
மனசார என்ன பார்த்து ஐயோ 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 சரியில்லைங்க. ஐயோ ஏய் என்னடி?
வாடிங்க.
பாருங்க அறிவுங்க சகோதரர்களே.
அறிவு நல்லா பாத்துக்கோங்க. காலை பாரு, தூணு ஆட்டம், தூணு தூணு கால் கூடி சோறு இருக்கிற என்னமா சொல்லுவாமா, கெண்ட பெருத்து இருந்தா கொண்டவன திம்பானா, புண்டை பெருத்து இருந்தா புருஷன் திம்பாவனா.
ஆமாடி.
நீ புருஷன் திரும்பிடுடி.
ஏய்
இல்ல அல்லா பெண்கள்.
ஏண்டி ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களை மேயறத
ஆமாண்டி என்னால முடியுது, நான் மேயறேன். உன்னால முடியலையா கப்புன்னு முடியுது.
ஏய் அத்தா சொன்னாங்களாமா என்னன்னு?
ஏண்டி நீ எல்லாம் எத்தனை குடும்பத்துக்கு எடுக்க மாட்டாங்க, குடும்பத்துக்கு எடுக்க மாட்டாங்க.
4 பேத்துக்கு எடுத்திருக்கிறேன், 5வது போற ஆள் கையில் வாய்ப்பு இருக்குது.
ஏண்டி நாளா?
யாரு?
ஏண்டி ஏண்டி உனக்கு வேற ஆம்பளைங்களே கிடைக்கலையா?
ஏய் 1 2 3 1 2
அதாவது
1 2 3.
சரி.
அடுத்தது சுபாஷ், அடுத்தது ஆட்டோக்காரர் ரவீந்திர.
இந்த மாதிரி
ஏய் அது மட்டுமா?
ஒரு பொம்பளை, ஏ பொம்பளை முக்கியமான வசனம்டா.
அமைதி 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 வாக்காள பெருமக்களே.
இல்ல ஒரு முக்கியமான வசனம்.
என்னது எப்படி
பெண்கள்லாம் எப்படி எல்லாரும் கட்ஜட்டி தான் போடுவாங்க.
என்ன விஷயம்னா,
இவ ஜாரி போட்டு.
என்ன விஷயம்னா, அப்ப மக மாமனாரு 3 பேரு சேர்ந்து
ஆமா,
ஒரே பொம்பளை.
ஒரே ஒரு கூத்தியாகட்ட போற வந்தனா உங்களை மாதிரி ஒரு
இந்த பொழப்பு எனக்கு தேவையா? இந்த கேள்வி இந்த கேள்வி எனக்கு தேவையா? ஐயோ நான் செத்து போறேன், ஐயோ நான் எப்படியோ போறேன், எனக்கு நாசமா போன முட்டை, தேவையா முட்டை,
ஆ
ஏய் அறிவீர்கள் சபைகளே, எப்ப இவன் ஆம்பளை போடுற ஜட்டி போட்டாலும் இவன் உருப்பட மாட்டான்.
நான் சக்காத்து முட்டை.
ஆம்பளை போடுற ஜார்ஜ் பயந்து போட்டுக்கலாம்.
ஏய் ஏய் ஏன் நீ நல்லா இருக்க மாட்டே, ஏன் நீ நாசமா போயிருவ, ஏன் அழிஞ்சு போயிருவ, ஏன் ஒரு நாள் ஏன் இப்படியே போயிருவ.
ஏ தேவடியால, ஏ தெல்லவாரி, ஏ அப்படி வருவடி. ஏய் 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 இங்க பாரு.
என்னடி என்ன சொல்றேன்?
இந்த 3 பேரும்
சரி,
3 பேத்துக்கு இது ஒரு பொழப்பா.
என்ன பண்றது?
நீங்க 3 பேரும்
அறிவீர்கள் சபைகளே, அவர் முக்கியமான சமாத்தம்.
என்னது?
அடுத்துல ஒரு பெரியசாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரம்மா, அவர் நீ கூட்டிட்டு ஓடி போயிரு.
ஆமா.
ஏண்டி உனக்கு அரிப்பு எடுத்தா இப்படிதான் ஊர் மேல போறியா?
ஏய்
ஆமாடி, எனக்கு புருஷ ஆசை வந்துச்சுன்னா நான் மசமாய்கிட்ட கூட போவேன். எனக்கு திறமை இருக்குது.
அப்படியா? அப்படியா?
ஏய் நான் ஒண்ணு தேடி வரல, அந்த 3 பேர் தான் என்ன இடத்துக்கு வந்தானுங்க.
வாய புடிக்காத.
ஒரு கையில
ஏய்
ஐயோ
ஏய் ஏய் என்ன ஏய் வாயக்கார என்ன கேக்குற?
ஏய்
என்ன கேக்குற?
ஏன் 3 பேர் ஏதோ தேடி வந்தாங்க, ஒண்ணு நான் ஒண்ணு தேடிட்டு போகல.
ஓ ஏய் என்னடி என்னங்கற?
பொம்பளைன்னா ஒரு 4 பேர் லட்சணமா இருந்தா தேடிதான் வருவாங்க.
அப்படியா?
எனக்கு பவர் இருக்குது, வர்றாங்க. என்ன ஒத்தலாடி முண்டை ஏதாவது உனக்கு இருக்குமா?
ஏய்
4 மணி செல்லவாரி தெருவாரி.
எங்க போய்
ஆமாடி, என்னது நல்லா இருக்குன்னு வர்றாங்க.
ஏய் ஏண்டி என்ன விக்டோரியா மட்டும் வராங்க?
உங்களுதெல்லாம் புழு பிடிச்சி போச்சாட்டம்.
இல்ல கேக்குறேன்.
ஏய்
விக்டோரியா எப்படி இருக்குது, வெல்வெட் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. நான் அப்படியே சவரம் பண்ணி
எல்லாருமே அப்படி ஏத்துறாங்களா இவளை போட்டு?
அதானே சொன்னாங்க ஆனா சொன்னாங்க அந்த கதையா.
என்னன்னு.
ஏடி ஊரு மேல போற நீ வந்து எங்க வீட்டுக்காரர் வச்சுக்கிட்டு என்ன
ஏய் கடை கட்டி முடி கட்டி தாப்பானா, கடை கட்டி முடக்கட்டி தாப்பானா.
இவ கண்டவளை போட்டுக்கிட்டு போய்
எங்கடி வந்து ஆசை வச்சுட்டு இருக்கிற? அப்படி கேத்துன்னு வச்சுக்க.
ஏ
மரியாதையா போயிருக்க, நான் மந்திரம் தெரிஞ்சவ.
ஏய் என்ன பண்ணுவ?
என்ன அடி பண்ணுவ?
ஏய்
ஏய் என்ன அடி பண்ணுவ?
ஏய் என்னடி என்னடி பண்ணுவ?
ஏய் ஏய் எங்கடி ஏத்து வர? எவ்வளவு முடியல.
பாரு, எங்க அண்ணி மட்டும் கண்டுக்கிட்டா அப்படி சாணி சட்டி ஒரு கையில விளக்கமா ஒரு கையில கொடுத்து அப்படி பிச்சு விட்டுருவா பிச்சு. ஆமா,
சேலத்துக்கு ஒரு கோடி, தருமபுரி கோடி, இத்தனை ஊர்ல இருக்குது, அங்கெல்லாம் போக மாட்டேன்.
சரி நட்டு கட்டு.
வேற இடமே கிடைக்கல.
வேற உனக்கு நல்ல பொம்பளை கிடைக்கல, இந்த டூப்ளிகேட்டா கிடைச்சது.
ஏய் நான்
பாத்தியா பாத்தியா, உன் புருஷனே உன்னை சொல்லிட்டான், உன் யோகி தானே தெரிஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ என்ன தேவையா இருக்கு.
உன் யோகி
ஐயோ ஐயோ எனக்கு தேவையா இருக்கு.
ஐயோ
ஊர் அழகுதா?
ஏய் ஓடி ஓடி நீங்க.
ஓடி. ஏ நட்டு கடிச்ச எல்லாத்தையும், பாம்பு கடிச்சாத்தையும், தேள் கடிச்சாத்தையும், கூடு கடிச்சாத்தையும், பல்லு கடிச்ச எல்லாத்தையும், ஆளை பாரு, மூஞ்ச பாரு, முறை பாரு, அப்படி அப்படி கடவுள் பிடிச்சி வச்சிருந்தாமா.
போட அப்படியே மூடிட்டு விடு தேவடியா. ஏய் ஏடி சோழக்காட்டுல போனல, கம்மக்காட்டுல போனல, ஆரிக்காட்டுல போனல, விவசாயத்துல போனல, கோயில் பூ.
ஆமாடி நான் போனேன்.
ஏய் அதுக்கு இல்லாம ஒரு ஒரு தேங்காய் மூடி பேசுறோம், ஊரு தர்மகர்த்தா போறது.
தர்ம கட்ட கிட்ட போனேன், ஊர் பெரிய தர்ம கிட்ட போனேன், ஊர் கவுண்டர் கிட்ட போனேன், அத்தனை பேர் கிட்ட போனேன். நீங்க என்ன எதுக்கு கிட்ட வந்தீங்க? என்கிட்ட எதுக்கு வந்தீங்க?
ஏன் முறுக்குற என்னத்துக்கு இருக்குது, என்னத்துக்கு இருக்குது வந்த
ஏய் என்னடி சொல்ற?
ஆமா.
என்னடி சொல்ற? ஏய் கண்ணத்துல போற சீக்கிரம் போடுவான்.
ஏ
ஓய்
என்ன சொல்ற?
ஓஹோ, கை நீட்டி பேசுற அளவுக்கு உனக்கு திமிரு வந்துருச்சு.
ஏய் ஏய் என்னடி பண்ணுவ?
ஏ பாருங்க பாருங்க, ஆம்பளை சட்டி போட்டுக்கிற, ஆம்பளை சட்டி போட்டுக்கிற, ஆம்பளை சட்டி, ஆமா ஆம்பளை சட்டி போட்டு.
ஏய் என்னடி பண்ணுவ? ஏய் என்னடி பண்ணுவ?
ஏய் அவளுக்கு ஏய் ஏய் என் மருமகளுக்கு பெருசா இருக்கு. ஏய் இந்தாடி.
ஏண்டி அவரை மட்டும் ஏன்டி வஞ்சகம் வைக்கிற?
ஏய் என் மருமகளுக்கு ஏய் இந்தாடி. ஏய் இந்தாடி. அப்படிதாண்டி ஆம்பளை சட்டி தான் போடுவா. என் மருமகளுக்கு பெருசா இருக்குதா, ஆம்பளை சட்டி தாண்டி போடுவா.
வா அப்படியா?
நீ மட்டும் சட்டி போட்டுக்கிறியா? உருடி அவருடி அவருடி இவன் மட்டும் சட்டி போட்டுக்கிறாளா?
ஏய் அவரு தேவையா? ஏய் அவரு.
ஏய்
ஏய்
என் முந்தானி மந்திரம் எடுத்து போட்டேன்.
ஒரு பாரு. ஏடி இப்படி பவுல புள்ள மசுறு வச்சுக்கிட்டு இவங்கள மயக்கிட்டு இருக்கியா?
ஏய்
இங்க இத்தனை இங்க இத்தனை. ஏண்டி இப்படி சைக்கிள் பத்தி வச்சுட்டு
இத்தனை பேருக்கு யாரு காரணம்? இத்தனை பேருக்கு யாரு காரணம்?
ஏடி ஏடி உள்
யாரு காரணம்?
நாராயண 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 நாராயண.
சை
எப்படி
நாரதர் கொண்டாட்டம், தேவர்கள் திண்டாட்டம். நாரதர் கொண்டாட்டம், இந்த தேவர்கள் திண்டாட்டம்.
ஏன்டா முக்கரையா? ஐயோ,
எல்லாம் ஒரு கணக்கு வச்சுக்க. இத்தனை பேர் வந்தாங்கல்ல, ஒரு நாளாவது நீ என்கிட்ட வந்தியா?
வந்த ஆள் அவுத்து அவ்வளவுதான். ஊருக்கு டிக்கெட் வாங்கிட்டு போக வேண்டியதுதான்.
ஏய் செட்லியே அந்த நல்லா இருக்குது.
இன்னொன்னு அங்க ஒண்ணுமே இருக்குதா?
ஐயோ, என்னை மறைக்க
அந்த ஒண்ணு
கபில் தேவ் மாமா, I love you.
சீக்கிரம் வண்டி எடுத்துட்டு ஓடி போயிருந்தானா?
சரி நாரதா,
ஆமா தாத்தா, பேஸ் பேஸ் நன்றாகவே இருக்கிறது.
நாரதா, மன்னித்து விடு.
ஆமா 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 மாயா
கீழே இறங்கு.
தாயலி.
நாரதா, ஆடி மாச காத்துல எச்சல் எப்படி பறக்குதோ அத மாதிரி இந்த தேவாதி தேவர்களுடைய மானத்தை பறக்க செய்யறேன்னு சொல்லி அதே மாதிரி தேவருடைய மான மரியாதை அப்படியே கெடுத்து விட்டாய்.
ஆமா, மானம் மரியாதை கௌரவம் அத்தனையுமே பறக்க விட்டேன்.
அல்ல அல்ல சீனாய்க்கு மட்டும் சிரிச்சு போயிருச்சு.
ஆமா, அதனாலே எங்களை மன்னித்து விடு, நாங்கள் செய்தது தவறுதான்.
எப்படி? ஆஹா, அப்படியா?
பேராண்டி
ஓ பாட்டி அப்படின்னு நான் கூப்பிடவே மாட்டேன்.
ஓ பாட்டியா
நீதான் என்னை அடியான அடி அடிச்ச. நீ அடிச்ச அடி முதுகுல பாரு கோடே விழுந்துருச்சு.
ஏ எங்கடா வலிக்குது பேர?
ஓய், நீ அழுத்தாத இரு, வலி இல்லாத வலி எடுத்துக்க மாட்டேங்குது உனக்கு ஆட்டம்.
சரி நாரதா, இந்த பெண்ணானவள் யாரப்பா?
ஓய் தாத்தா, இதோ என்னை அழிப்பதற்காக இந்த மும்மூர்த்தி தேவர்களுமே சேர்ந்து ஒரு சூரனை பிறக்க வைத்தீர்கள் அல்லவா?
ஆமா ஆமா.
மாயா சூரன். அந்த மாயா சூரன் தான் உங்களை மயக்க வந்த மாயாவதி.
ஐயோ,
ஆமா ஆமா.
மாயாவதி தான் அந்த மாயாசூரனா?
அல்ல ஓ வேலை தானா?
ஓய், உங்க வேலைத்தான் என்னையே கொல்றதுக்கு.
ஏன்டா
ஆயிரமே இருந்தாலும் நான் உன் பேரன். எங்க எங்க அப்பன்? அப்பா ஓய், என்ன மகன்?
மகனே,
ஏன் அப்ப
இதோ ஆயிரமே இருந்தாலும் பெத்த பையன் தெரியாதனமா ஒரு தப்பு செஞ்சா அதை நானே விட்டுட்டேன். நீங்க என்னை அடிச்சீங்க, அசிங்கப்படுத்தினீங்க, சரி, அதை விட்டுட்டு பெத்த புள்ள ஒரு தப்பு பண்ணிருச்சுன்றதுக்காக கொல்ற அளவுக்கு துணிச்சுக்கிட்டீங்கல்ல, அதற்காகத்தான் அவனையே வச்சு உங்களுக்கு பாடத்தை புகட்டினேன்.
பையன் எப்படியாப்பட்ட தங்கமான பையனை இப்படி பண்ணிட்டீங்களே.
ஓய் அம்மா, நீ மட்டும் இப்படி குறுக்கு பேசாத.
நீ கொஞ்சம் தள்ளியே நில்லு, வேறு ஆபத்து உன்னிடத்தில் தான் இருக்கிறது.
நீ அப்பனை விட டேஞ்சரான பொம்பளை நீ தான்.
ஆமா
அப்படியெல்லாம் சொல்லாத.
சரி நாரதா,
அம்மான்னு பாக்குறேன். இதோ ஆகட்டும் தாத்தா.
நடந்தது நடந்து விட்டது. இனிமேல் அந்த வைகுண்டத்திற்கு நீ வரலாம்.
அப்படியா?
ஆமா,
வந்துடாத சாமி.
சத்தியம் சத்தியம் தாத்தா, நீங்க போயிட்டு
சத்தியம். வரலாம் வரலாம் வரலாம்.
சத்தி பாப்பா.
ஆகட்டும், எப்ப வேணாலும் வருவேன்.
சரி, அந்த மாயாசூரனை கொல்றது எப்படி?
இதோ அவனை அக்னி வேள்வியிலே பிறக்க வச்சீங்கல்ல, அதே அக்னி வேள்வி பத்த வைங்க, அதுலயே அவன் இறங்குவான்.
ஆமா, அப்படியா?
அப்பொழுது அவனுக்கு ஆண் உருவம் வர வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன்.
ஆகட்டும்.
நீதான் பண்ணணும்.
ஆமா மாயாவதி, இனிமேல் என்ன மாயாவதி? மாயாசூரா பாயாசம் ஊர் மேல அத போயாச்சுல, 3 பேர்கிட்ட போயிட்டீங்களா? அப்புறம் என்ன
எப்படி இது, எப்படி பரவாயில்லையா?
மாயாவதி?
பாணி.
கோமாளி சீக்கிரம் பத்து
ஏய் இதோ ஆமா சரி,
நாரதா, நீ சொன்ன மாதிரி எல்லாம் முடிஞ்சு போச்சு. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது, ஒரு குளுக்கோஸ் ஏற்படு.
பத்தவை சீக்கிரம்.
குளுக்கோஸா?
ஆமா,
அஜித் அண்ணன் புல்லு வாங்கி வச்சிருக்கிறாரு.
கூழ் வாங்கி வச்சிருக்காரா?
புல்லே வாங்கி வச்சிருக்கிறாரு. புல்லு
ஏய் அவர்கிட்டே இருக்குதப்பா சொன்ன மாதிரி.
அப்படியா?
புல்லு வாங்கி வச்சிருக்கிறாரு.
சரி, முடியாது. இதுக்கு மேல இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பொம்பளை என் புடவையை வித்து என்னை மானபங்கம் செய்து விட்டாள்.
ஆட்டோல உட்காந்து அடிச்சுட்டு கம்முன்னு தூங்கு. எப்படி? சரி,
குளுக்கோஸ் வேணுமா?
அதை பழிக்கு
சைக்கிள் சீட்டு பஞ்செல்லாம் எடுத்து வெளியே போட்டாப்பா.
என் மானத்தை வாங்கி விட்டாள்.
சரி,
என் மானம் போனதற்கு எனக்கு மரியாதை வேணும்.
ஏய், அங்க என்ன இருக்குன்னு மானம் போறதுக்கு ஏத்தி விட்டுறோம் விளக்க மாத்தல.
ஓய், காலையில் உனக்கு 50 ரூபா கம்மியா தர சொல்றேன், சொன்னா கேளு. காலையில் உனக்கு 50 ரூபா கம்மியா வாங்கி தரேன்.
ஏய், உனக்கே 50 ரூபா தானே சம்பளம்.
ஆட்டோக்காரரை கூட்டிட்டு ஆட்டோலயே கிளம்பிடு.
25 ரூபா வந்துடும்.
போதும் போதும் உன் பாட்டு.
போற போட போறோம் நீ பாட்டு போலாம். இதோ உனக்கு இந்த பெண் உருவமானது முடிந்து ஆண் உருவமானது வேண்டும் அல்லவா?
வேணும் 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 வேணும்.
வேணும் வேணும் தான் கேட்கறேன், ஆனா கிடைக்க மாட்டேங்குது.
வேணும் வேணும்.
என்ன பண்றது?
ஏய், அது சோறா போடுறாங்க வேணும் வேணுங்கிற.
உனக்கு
அட சரி சொல்லு.
நீ ஆணா மாறணும்னு ஆசைப்படுற, நம்ம செட்டுக்காரங்கெல்லாம் நீ ஒரிஜினல் பொண்ணா மாறணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆமா
ஆசைப்படுறோம்.
சரி,
செட்டுக்காரங்க முக்கியமா நீ முக்கியமா?
ஒரு ஆள் ஆசை முக்கியமா, 10 பேர் ஆசை முக்கியம்?
நான் இந்த ஒரு ஆளுக்கோசரம் எல்லாரும் தூக்கு போட்டு சாவுங்க. நான் நல்லா இருந்தா சரி.
ஏன் எங்களுக்கு வாசம்
அப்ப நீ அடுத்த வாத்தியார் வரியா? ஆகட்டும் ஆகட்டும், அவதூறு வார்த்தைகள் வேண்டாமே.
ஏய், கெட்ட வார்த்தை நான் பேச மாட்டேன்னு உனக்கு தெரியுமில்ல?
உண்மைதான்.
பேச தெரியாத ஏன்டா பண்றீங்க?
நீ ரொம்ப நல்ல பொம்பளை. இதோ மாயா, உனக்கு மாயாசுரன் என்ற பதவி வேண்டுமா வேண்டாமா?
மாயா சூரன் தான் வேணும் இந்த சீன் எனக்கு.
ஏய் சீக்கிரம் குர்றா.
அக்னியில தானே உன்னை பிறக்க வச்சாங்க, அதே அக்னியில போய் இறங்கு, உனக்கு ஆண் உருவமானது வந்துடும்.
ஆமா, போடு போடு, நான் சாவறேன்.
இல்ல இல்ல, அங்க போ, அங்க போ, சாக வேண்டாம்.
அங்கயா?
அக்னியில விழுந்தீங்கன்னா உனக்கு ஆண் உருவம் வந்துடும்.
பத்து பத்து.
போ.
ஆய் ஆய் ஆய்,
ஏய் அவன்
tata, bye bye, miss you.
playing ஏய் ஏய்
நான் இதை மட்டும் என் போனுக்கு அனுப்புங்க, ஸ்டேட்டஸ் வைக்கணும்.
ஏய் ஏய் இரு, ஏய் ஏய் அங்க போயிட்டு வை, போயிட்டு வை.
ஒரு முத்தமா தந்தா ரெண்டு முத்தம் இலவசம்.
எல்லாரும் ஆட்டோக்காரனா நிக்க வச்சு ஏத்தலாம்.
ஹாய் பாய்.
அந்த வாயில முத்தம் வைக்கிறதுக்கு நாய் பொச்சல முத்தம் வைக்கிறப்பா எல்லாம்.
போய் ஒரு காட்டி காட்டிட்டு வந்துடுறே.
ஆஹா,
ஒளிந்தான் மாயாசூரன்.
சூரனை அக்னியிலே பஸ்மமாக்கி விட்டோம்.
அறிவர்கள் சபையர்களே, அதாவது இந்த நாடகம் எதுக்குன்னா விளையாட்டு ஒரு பக்கம்
ஆமா,
ஏய் வந்து எங்களுக்கு நாலரை
இருந்தாலும் எப்பயாவது கொஞ்சம் அமைதியாக சொல்லுங்க.
தயவு செஞ்சு ஒரு 10 நிமிஷம் அமைதியா இருங்க, நாங்க வீட்டுக்கு
எல்லாம் அமைதியா இருங்க.
இல்ல 2 நிமிஷம் மட்டும் அமைதியா இருந்தா.
போயிடுவோம்.
வீட்டுல போய் தூங்கலாம்.
இந்த நாடகத்துல என்ன ஒரு கருத்து அப்படின்னா, இந்த நாடகம் எதற்காக ஏற்பாடு செய்தது என்றால், அதாவது பகலிலே வந்து ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேரக்கூடாது.
ஆமா ஆமா
ஏன்னா பகல் வந்து சூரியனுக்கு உகந்தது.
ஆமா
ஆமா
சந்திரனாகப்பட்டவர் இருக்கும் பொழுது மட்டும்தான் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேரணும்.
ஆமா
பகலிலே ஒன்றாக சேர்ந்தால் ஆணுக்கு பெண்ணுக்கு சூரிய தோஷமானது பிடிக்கும்.
ஆமா
அதனாலே ஆணும் பெண்ணும் பகல்ல வந்து ஒன்னா சேரக்கூடாது.
ஆமா
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதாவது உச்சி வெயில்ல நிர்வாணமாக குளிக்க கூடாது.
உண்மைதான்.
அதுவும் சூரிய தோஷத்துல வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பகல்ல சூரிய ஒளியிலே வந்து படுத்து தூங்கக்கூடாது என்பதற்காக இந்த உலகத்தில் இந்த மூன்று விஷயத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக தான் அதை மூன்றையுமே இந்த தேவர்கள் யாரும் கடைபிடிக்காதனாலதான் தேவர்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு திண்டாட்டமானது நடந்தது.
ஆமா. ஆமா.
அதை போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்க யாரும் திண்டாடக்கூடாது என்பதற்காக ஒரு அறிவுரை செலுத்தும் விதமாகத்தான் இந்த மாயாசுரன் என்று சொல்லக்கூடிய நாடகமானது ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாட்டுக்கு நாடு மகாநாடு இன்னும் உள்ளூர் கிராமத்திலே வாழ்ந்து புகழ் பெற்ற ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஸ்ரீ அக்னி மாரியம்மனுடைய திருக்கோயிலுக்கும் ஸ்ரீ கன்னிமூல கணபதி திருக்கோயிலுடைய அஷ்டபந்தன நூதன கும்பாபிஷேக விழாவை முடித்து ஒரு நாடகத்தை ஏற்பாடு செய்தார்கள்.
ஆமா.
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களும் பட்டி பெருகி பால் பானை கடந்து குட்டி பெருகி குடம்பால் கடந்து ஆண் போன பக்கம் அரசு கட்டி வாழ்ந்து பெண் போன பக்கம் பேர் போக வழங்கி அதாவது எலுமிச்சங்கனிக்கு எந்த ஒரு கனி எதிர்கனி இல்லாமல் பிடிக்க இருக்கிறதோ அதற்போல அவரவர் குடும்பத்திற்கு பிடித்த காத்து கருப்பு பேய் பிசாசு பில்லி சூன்யம் நல்ல நடக்கும் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு கெட்டாவிகளாக இருந்தாலும் துன்பங்கள் விலகி இன்பங்கள் மட்டுமே அளிக்க வேண்டும் என்று எங்களது நாமக்கல் மாவட்ட எளிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக அனைவற்ற பேருடைய குடும்பத்தையும் வேண்டிக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த கலையானது அழிந்து கொண்டே இருக்கிறது. இந்த கலை அழியக்கூடாது என்பதற்காக அதாவது மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் மன்னாராகப்பட்ட இன்னும் Dhanam videos YouTube channel அவர்கள் இன்னும் நாங்க எங்க நாடகம் நடத்தினாலும் எங்களுடைய நாடகத்தை அதாவது வீடியோ கேமரா எடுத்து அதாவது விடியற வரைக்கும் கண்முழித்து வீடியோ கேமரா எடுத்து அதை வந்து நமக்காக எடிட் செய்து அதாவது சேனல்ல போடுறாரு.
ஆமா.
இன்னும் அன்னாராகப்பட்ட dhanam videos அவர்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் லைக் பண்ணுங்க, வீடியோஸ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. அனைவற்று பேருக்கும் நன்றி. நாடகம் முடிவுற்றது. மீண்டும் அடுத்த நாடகத்தில் சந்திப்போம்.
ஆமா.
அனைவருக்கும் நன்றி. போயிட்டு வரோம்.
நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாடகம் பிடிச்சிருந்தா எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க.
சாம்பிராணி வாசகையே
ஆமா தாயே, ஆமா தாயே.
இந்த மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய மாரியம்மாள் சடையன் குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து புத்திலிருந்து.